ஆசை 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 ஆசை.
தூங்கும்போது என் பொண்ணு பார்க்க எவ்வளவு அழகா இருக்கா பாத்தியா சுமி?
முழிச்சிருக்கும் போது உங்க மகளை மேய்ச்சி பாருங்க, அப்ப தெரியும் உங்க மகளோட உண்மையான அழகு.
நீ என்ன சொல்லு சுமி, என் பொண்ணு எப்படி இருந்தாலும் அழகுதான், அவ என்ன செஞ்சாலும் அழகுதான்.
உங்க மக அழக ரசிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், எதுக்குங்க என்ன சுமி சுமின்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க எல்லாரும் முன்னாடியும்?
நீ ஏன் பொண்டாட்டி, எனக்கு பிடிச்ச பேர் சொல்லி உன்னை நான் எங்கனாலும் கூப்பிடுவேன், அதுல என்ன பிரச்சனை?
என் கூட்டாளிங்க எல்லாரும் என்ன கிண்டல் பண்றாங்கங்க, இனிமேல் நாங்களும் அப்படிதான் கூப்பிடுவோம்னு சொல்றாங்க.
கூப்பிடட்டும், உங்க அம்மா அப்பா வச்ச பேரை விட நான் வச்சிருக்கிற செல்ல பேர் தான் நல்லா இருக்கு.
சரி என்னமோ பண்ணுங்க. சரி இப்ப மணி எத்தனை இருக்குங்க?
என்ன ஒரு பதினொன்றரை இருக்கும் சுமி.
ஐயோ பதினொன்றரை ஆயிடுச்சா? எங்க அப்ப வெளியில போய் யாராச்சும் தெருவுல இருக்காங்களான்னு பாத்துட்டு வாங்குங்க.
ஏன் சுமி என்னாச்சு?
நீங்க போய் தெருவுல யாராச்சும் ஆள் நடமாட்டம் இருக்கான்னு பாத்துட்டு வாங்க, அப்புறம் நான் சொல்றேன்.
என்னன்னு தெரியலையே.
ச்சே, பதினோரு மணிக்கே வெளியில போய் என்ன ஏதுன்னு பார்க்கணும்னு நினைச்சேன். இப்ப மணி பதினொன்றரை ஆயிடுச்சு. என்னங்க தெருவுல யாராவது இருக்காங்களா?
ஒரு ஈக்காக்கா கூட வெளியில இல்ல சுமி.
அதாங்க எனக்கும் வேணும்.
எனக்கு ஒண்ணுமே புரியல சுமி.
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வெளியே வந்து பாருங்க, எல்லாம் புரியும்.
வேற எதுவும் பிரச்சனை பண்ணாம இருந்தா சரி.
அவர் சொன்ன மாதிரியே வெளியே யாரும் இல்லை. இப்ப நம்ம வேலையை ஆரம்பிப்போம், கரெக்டா இருக்கும். காலையில நாலு மணிக்கு அந்த பனியில யார் எந்திரிச்சு கோலம் போடுறது? இப்பவே நம்ம கோலம் போட்டுட்டு போயிட்டோம். காலையில எல்லாரும் எந்திரிச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு முன்னாடியே நம்ம கோலம் போட்டுட்டு போயிட்டதா நினைப்பாங்க. நம்ம மாமியார் கிளவிக்கிட்ட இருந்தும் நம்ம தப்பிச்சிடலாம். சுமி, உன் அறிவுக்கு நிகர் நீ மட்டுமே தான். ச்சே, அவர்கிட்ட பேசி பேசி நமக்குமே சுமின்னு தான் வருது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் என்னோட இந்த சுமின்ற பேர் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்காக இந்த பேரே வச்சுக்கிறேன். சரி, வந்த வேலையை பார்ப்போம். நன்றி நன்றி நன்றி.
ஏய் சுமி, என்ன இதெல்லாம்?
வந்துட்டீங்களா? கோலம் எப்படி?
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. எதுக்கு இப்படி ராத்திரி பன்னெண்டு மணிக்கு உட்காந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்க?
காலையில அந்த குளிர்ல எந்திரிச்சு என்னால கோலம் போட முடியாதுங்க. அதான் ராத்திரியோட ராத்திரியா கோலம் போட்டு முடிச்சிட்டேன். எப்படி நம்ம ஐடியா?
ஐடியாலாம் நல்லா தான் இருக்கு. ஆனா இதை மட்டும் எங்க அம்மா பார்த்தாங்க, உன் கூட சேர்ந்து கூட்டு களவாணித்தனம் பண்றேன்னு சொல்லி என்னையும் திட்டி தீர்த்துருவாங்க.
இல்லாட்டினாலும் டெய்லி உங்க அம்மா கொஞ்சம் கொஞ்சம் தான் பேசுவாங்க பாருங்க. அந்த கோலப்பொடி எடுத்துட்டு உள்ள வாங்க.
ஹம், மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்கிறேன்.
The next day.
பத்ராளி அக்கா, பத்ராளி அக்கா, என்னக்கா இங்கிட்டு? உன்னைய பார்க்கத்தான் வந்துட்டு இருக்கேன் லட்சுமி. என்னைய பாக்குறதுக்கா? என்னக்கா விஷயம்? கோலத்துல வைக்க கொஞ்சம் சாணி வேணும் லட்சுமி, அதான் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். ஏக்கா, கோயிலுக்கு பால் கேனை கொடுக்க கொஞ்சம் அவசரமா போய்கிட்டு இருக்கேன். வாசல்ல தான் எடுத்து வச்சிருக்கேன், கொஞ்சம் எடுத்துக்கிறீங்களாக்கா? அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை லட்சுமி, நான் எடுத்துக்கிறேன். என்ன லட்சுமி, மார்கழி மாசம் வந்தாதான் உன் முகத்துல சந்தோஷத்தையே பார்க்க முடியுது. ஆமாக்கா, இந்த மாசம் எங்களை மாதிரி பால்காரங்களுக்கு தானக்கா சந்தோஷமான மாசம். காலையில கோயிலுக்கு அபிஷேகத்துக்கு நெதமும் பால் தயிர் வாங்குறாங்க. அப்புறம் விளக்கேத்துறவங்க நெய் வந்து வாங்கிட்டு போறாங்க. இந்த மாசம் நிறைய பிரசாதம் செய்வாங்கல்லக்கா, அதனால வீடுகள்ல இருந்து நிறைய நெய் பால் வாங்கிட்டு போறாங்க. அதனாலதான்க்கா இந்த மாசம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சரிம்மா சரிம்மா, உங்க வீட்டு மாடும் அதுக்கேத்த மாதிரி கூட கொஞ்சம் பால் கொடுத்தா நல்லா இருக்கும். இந்த மாசம் மாடுகளுக்கு சோர்வு கொஞ்சம் குறையுமாக்கா, அதனால அதுவே அதிகமா தான் பால் கறக்குமா அப்படின்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. உண்மையா பொய்யான்னு தெரியாதுக்கா. எப்படியோ கடவுள் நம்மளுக்கு படியளக்கிறாரு, படியளக்கும் போதே கொஞ்சம் சிரிச்ச முகமா வாங்கிக்க வேண்டியதுதான். சரிக்கா, கோயிலுக்கு போக நேரம் ஆச்சு, நான் போயிட்டு வரேன்க்கா. போயிட்டு வாமா, போயிட்டு வாமா. சாணி வாசப்படியில இருக்கும்க்கா, எடுத்துக்கோங்க. சரிம்மா சரிம்மா, நான் எடுத்துக்கிறேம்மா, நீ போயிட்டு வா. மக்களே எந்திரிங்க மக்களே, நேரமாயிருச்சு. அம்மா போமா, நாங்க கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறோம். மார்கழி மாசம் முத நாளே இப்படி இருக்க கூடாது மக்கா. வேமா சீக்கிரமா எந்திரிச்சு குளிச்சுட்டு வாங்க, கோயிலுக்கு போவோம். வாங்க மக்கா, எந்திரிச்சிட்டீங்களா ரெண்டு பேரும்? இங்க வந்து உட்காருங்க மக்கா, விளக்கமா சொல்றேன். இந்த மார்கழி மாசம் வந்தாலே இந்த கிராம பக்கத்துல எல்லாம் ஒரு தனி அழகு, அமைதி, ஒரு ஆன்மீக வாசனை வந்துரும் மக்கா. எல்லார் வீடுகள்லயும் காலையில நாலு மணில இருந்து அஞ்சு மணிக்குள்ளேயே எந்திரிச்சு குளிச்சிருவாங்க. அப்புறம் எல்லார் வீட்டு வாசல்லையும் கோலம் போட்டிருப்பாங்க. இந்த பெரிய பெரிய கோலம் எல்லாம் இந்த மார்கழி மாசத்துலதான் போடுவாங்க. அதுலயும் சில இடத்துல அரிசி மாவு கோலம் தான் போடுவாங்க. வீதியில நடந்து போகும்போது எல்லார் வீட்லயும் போட்டிருக்கிற கோலத்தை பார்த்தா அவ்வளோ அழகா இருக்கும். அதே மாதிரி பக்திக்கும் பூஜைக்கும் சிறந்த மாசமே இந்த மார்கழி மாசம்தான். இந்த திருப்பாவை, திருவெம்பாவை இது எல்லாமே இந்த மாசம் பாடுவாங்க.
ஒவ்வொரு வீட்லயும் இருக்கிற பொம்பளை பிள்ளைங்க அவங்க அம்மாக்க பாட்டிக்க எல்லாம் குழு குழுவா சேர்ந்து அவங்கவுங்க கோஷ்டியோட கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. இந்த மாசத்துல கோயில் மணி சத்தம் விடிய காலமே கேட்க ஆரம்பிச்சிரும். எல்லா வீடுகளையும் இந்த மாசத்துல சாப்பாடு அவ்வளோ அருமையா இருக்கும். இந்த மாசத்துல தான் நெய், பால், வெண்ணெய் இது எல்லாத்தையும் அதிகமா சேர்ப்பாங்க. அதிகமா சேர்த்து வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் இது எல்லாம் செய்வாங்க. ஆமாமாக்கா, உங்களுக்கு பிடிச்ச நெய் பலகாரம் எல்லாம் இந்த மாசம் கிடைக்கும். ஆன்மீகத்துக்கு இந்த மாசம் ரொம்ப நல்ல மாசமாக்கா. இந்த மாசம் ஏதாவது ஒரு நல்ல பழக்கத்தை ஆரம்பிச்சோம்னா அது வருஷம் ஃபுல்லா நம்ம கூட இருக்கும்ன்றது நம்பிக்கை. ஆனா ரொம்ப குளிருதே பாட்டி, இந்த குளிர்ல எந்திரிக்கிறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆமாமாக்கா, மார்கழி மாசம் மாடு கூட போர்வை தேடுமா, அவ்வளோ குளிர் அடிக்குமா. மாடு போர்வை தேடுமா? ஆமா ஆமா பாட்டி, மாடு போர்வைய வச்சு மூடிக்குது. அதுக்குள்ள நீ போய் பார்த்துட்டே வந்துட்டியா மக்கா? அதனாலதான் மக்கா சொல்றேன், இந்த மாசம் நல்ல நல்ல பழக்கத்தெல்லாம் கத்துக்கோங்க. சரி மக்கா, இப்ப போய் பல்ல விளக்கி குளிச்சுட்டு வாங்க. நம்ம எல்லாரும் ஒட்டுக்கா கோயிலுக்கு போயிட்டு வருவோம். போயிட்டு வாங்க மக்கா.
कौसल्या सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते। उत्तिष्ठ नरशार्दूल कर्तव्यं दैवमाह्निकम्।
ஏம்மா டிவி சத்தத்தை கொஞ்சம் குறைமா. காலங்காத்தால ஏன் இப்படி டிவி அலற விட்டுக்கிட்டு இருக்க? என்னது காலங்காத்தாலயா? மணி ஆறரை ஆகுது. அங்க ஊரே குளிச்சு முழுகி சரசரமா கோயிலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. இவளுகளுக்கு மட்டும் இன்னும் விடியல போல. அப்படியே கொஞ்சம் வெளியில வந்து உமாத்த பிள்ளைகளை பாரு, எவ்வளவு சின்ன பிள்ளைங்க காலையிலே குளிச்சு முழுகி கோயிலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அங்க மைக்ல போடுற பாட்டு கூட உங்களுக்கு தொந்தரவா இருக்கு போல. சீக்கிரம் போய் பல்ல விளக்கிட்டு குளி மாடு. கத்தாத, போறேன். இங்க அம்மா கத்துன கத்து ஊருக்கே கேட்டிருக்கும் இங்க யாரோ. இவ பாரு இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கா. ஏம்மா? ஐயோ நான் இல்லப்பா.
கோலதேவியம்மா, ராஜகாளியம்மா, பாளையத்தாயம்மா, பங்காரு மாயம்மா, முத்துமாரியம்மா, பத்ரகாளியம்மா.